வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஒரு ரெண்டு மூணு நாளா ஆள் சரியா நான் ஆபீஸ்ல இல்லைங்க. கொஞ்சம் வேற ஒரு பிசினஸ் விஷயமா வெளியே சுத்தி நிக்கேன். இப்போ பாண்டிச்சேரி கிட்ட போயினுங்க. இப்போ செஞ்சி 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 தாண்டி நில்லுங்க. இன்னும் பாண்டி போர்டு இருக்கு பாருங்க. பாண்டிச்சேரி வந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு. இப்ப பாருங்க, பக்கா கண்டிஷன்ல காலையில தான் வண்டி வந்துச்சு, ஆபீஸ்க்குள்ள வந்துச்சு. ஆல்ரெடி இனோவாலாம் நிறைய கொடுத்துட்டேன். இன்னைக்கு நிறைய வண்டி ஆபீஸ்க்கு வந்திருக்கு. நாளைக்கு வீடியோ வரும், நாளைக்கு அப்டேட் பண்றேன், வெயிட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இனோவா இது வந்து டாப் மாடலுங்க, இ டாப் மாடலு, பக்கா கண்டிஷனு. We வந்திருக்கு, we model. We மாடல்னாலே ஹேர் பேக்லாம் வந்துடும். லிமிடெட் வெர்ஷனுங்க, லிமிடெட் வெர்ஷன் ஹேர் பேக்கோட இருக்கு. பக்கா condition Innova T N twenty five Tiruvannamalai வண்டி ஒரு விஐபி வண்டி தான். ஷோரூம் கண்டிஷனுக்கு காலைல வந்துச்சு, காலைல இதை எடுத்தேன். நூறு கிலோமீட்டர் வந்திருக்கேன். இன்னும் அறுபது கிலோமீட்டர் போனா பாண்டிச்சேரி வந்துடும். நூத்தி அறுபது கிலோமீட்டர் எனக்கு பாண்டிச்சேரி. இன்னும் அறுபது கிலோமீட்டர் போனா இப்ப இன்ஜினை காமினா லைவ் வீடியோ தான். இன்ஜின்ல ஆயில் அடிக்குதா பாருங்க. ஆயில் அடிச்சா கொடுக்க மாட்டேன். எவ்வளவு பேர் என்ன நம்பி எடுக்கிறீங்க, எடுக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க, எல்லாமே நான் பார்த்துன்னு இருக்கேன், எல்லாமே பாக்குறேன். அது பண்றவங்களுக்கும் நன்றி. அதை பாருங்க, செஞ்சி செஞ்சு தான் இருக்கேன். செஞ்சி கோட் இருக்குங்க, செஞ்சி கோட்டான்னு தான் நிக்கிறேன். அதை பாருங்க, பின்னாடி போர்டு இருக்கு பாருங்க. பாண்டிச்சேரி இன்னும் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் சரிங்களா. இந்த ரூட்ல தான் நான் போயின்னு இருக்கேன். வண்டி பக்கா கண்டிஷனு, ஒரு கோல்டன் கலருங்க. இது கோல்டன்ல சூப்பரா இருக்கும் வண்டி, பக்காவா இருக்கு. அதுக்கப்புறமா இன்னும் நம்மள்ட்ட வந்திருக்க வண்டிங்க சும்மா ஒண்ணு வந்திருக்கு, சிங்கிள் ஓனர்ல. அதுக்கப்புறமா சாண்ட்ரோ, லோ பட்ஜெட் சாண்ட்ரோ ரெண்டு வண்டி வந்திருக்கு சாண்ட்ரோ, அதுவும் அப்டேட் பண்றேன். அப்புறம் இனோவா ஒண்ணு வந்திருக்கு, அப்புறம் பொலியோரோ ஒண்ணு வந்திருக்கு, இன்னொன்னு நிறைய வண்டிங்க வந்திருக்கு. மொத்தம் ஏழு வண்டிக்கு வந்திருக்குங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா வண்டிங்க அதெல்லாம் போடுறேன். நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இதை ஸ்டிக்கர் காமிக்கிறேன். நூறு கிலோமீட்டர் லைவ் வீடியோ. இதை பாண்டிச்சேரி போயின்னு பிடிக்கிறேன். நான் ஏன் ஒரு ஒரு வண்டியும் வீடியோ பிடிச்சி போறேன்னா, இந்த வண்டி இதை வந்துச்சு, என் வண்டியில போகாம இந்த வண்டியில போறேன்னா அந்த வண்டி எப்படி இருக்கு கஸ்டமர் காமிக்கணும், என் மக்களுக்கு என் சப்ஸ்கிரைபருக்கு நான் காமிக்கணும்ல வீடியோ பிடிக்கிறது. அதுக்கே நாங்க இந்த வண்டியில வந்திருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டீசல் தான் நான் இப்ப போட்டிருக்கேன். டீசல் அப்படியே இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்குது. ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன் பாத்துங்க. வண்டி கூட நான் ஆஃப் பண்ணலங்க, லைவ் வீடியோ தான். இது உள்ள மட்டும் டெஸ்டா இருக்கும். ஏன்னா வண்டி கைவில எதுவுமே இல்ல, கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இந்த லைவா எடுக்கிறேன். ஆயில் அடிச்சிச்சுன்னா இந்த வண்டியில வண்டி எடுக்காதீங்க. நானும் கஸ்டமருக்கு திருப்பி குத்துறேன். இந்த நம்பரை பாத்துங்க, இந்த நம்பரு ஆயில் போக அடிச்சுன்னா இந்த வண்டி எடுப்பானா. இப்ப பாருங்க, லைவா எடுத்து இதை கை வைக்கிறேன். ரேஸ் பண்ணு, கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. பக்கா கண்டிஷனு. ஏசி போடுப்பா. பாருங்க, இன்னொரு வாரம் வைக்கிறேன். இத பாருங்க, ரேஸ் பண்ணு. ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். லைவ் வீடியோ தான். ஏசி கூட ஓடி நிக்கு பாருங்க. ஏசி போட்டுருந்தா நான் வந்தேன். பக்காவா இருக்கு. நூத்தி அறுபது கிலோமீட்டர் போக போறேன். நூறு கிலோமீட்டர் லைவ் வீடியோ வந்துச்சு. இனோவா வந்திருக்கு, சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி போட்ட புளு இனோவா கொடுத்துட்டேன். நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. வண்டி சுத்தமா இருக்குங்க, பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவான வண்டி. பிஸ்கட் கலர்னு வாங்க. இந்த கலர் இனோவா வந்து சூப்பரா இருக்கும். சில்வரோட கோல்டோட இந்த கலர் டாப்பா இருக்கும். டயர்லாம் பாருங்க, எம்ஆர்எஃப் டயர் தான், பக்காவா இருக்கும். ஏர் பேக் எல்லாம் வந்துடும். ஏர் பேக் வண்டிங்க. We model, top model. Kilometre லைவா காமிச்சிடுறேன் வண்டியில இருக்கிறது எவ்வளோன்னு.
ஒன்னு இருபத்தி ஆறுக்குங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. வண்டி டீட்டெயிலாம் நாளைக்கு காலையில எனக்கு வந்துடும். Double air bag, touch screen set போட்டு தான் போயிருக்கோம். வண்டி சூப்பரா இருக்கு. எல்லாமே கிளீனா இருக்குங்க. ஒன்னு டாப் நாங்க கைவுல அப்படியே இருக்கிறது அப்படியே லைவா காமிக்கிறேன். சுத்தமா இருக்கு. சீட் கவர் பாருங்க, பக்காவா இருக்கும். ஒரு விஐபி வண்டி, பெருசு நல்லா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். டாப் மாடலு எல்லாமே பாருங்க. அலாய் வீல் பாருங்க, அஞ்சு அலாய் வீல் வந்துடும். ஹேண்டல் குரோம்லாம் பாருங்க, கஸ்டமரே போட்டு வச்சிருக்காங்க. லாக் ஓபன் பண்ணுப்பா. ஹேண்டல் குரோம்லாம் கஸ்டமரே போட்டு வச்சிருக்காங்க. சென்டர் லாக்ல இருந்து எல்லாமே வந்துடும். ரிமோட் லாக் தான், பக்காவா இருக்கு. ரிமோட் கீயோட இருக்கு. சுத்தமா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். நாளைக்கு வீடியோ வந்துடும். நிறைய பேர் பார்த்து நிக்கீங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல வீடியோ வரல, ஒன்னொன்னு வந்துரும். நாளைக்கு வந்துரும். ஒரு மூணு நாள் நான் வெளியே சுத்தினால வீடியோ அப்டேட் பண்ணல. பின்னாடி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த அஞ்சு பேர் போயின்னு இருக்கோம். இதை பாருங்க, நம்ம தரமா கொடுப்போம். செட்டு பாருங்க உள்ள
இது தெய்வத்தின் சிந்தனையா?
இத பாருங்க, செட்டு பாருங்க,
மயில பிடிச்சி கூண்டிலடைச்சி பூவ சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சி
தெளிவா இருக்கு. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ஒரிஜினாலிட்டி.
சொல்லுகிற உலகம்.
இதெல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, தெளிவா இருக்கு. நாளைக்கு ஷாப் வீடியோல இந்த வண்டி வந்துடும். நாளைக்கு ஷாப் வீடியோ புது வண்டிங்க பத்து வண்டி இறக்கி வீடியோ போடுறேன். நாளைக்கு பாருங்க. நிறைய பேர் பார்த்துன்னு இருப்பீங்க பிஸ்மில்லா கார்ஸ்ல இருந்து. ஆனா கமெண்ட் பண்றவங்க ஒருத்த ஒருத்தர் பேரை நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். நான் பேர் எழுதி எழுதி வைக்கிறேன், என் மனசுக்குள்ளேயும் அதை இறக்கி வைக்கிறேன். ஒருத்தொருத்தர யார் யாரு நம்மளை கமெண்ட் பண்றாங்க அவங்க பேரை என் மைண்ட்ல வச்சுனுங்க. அவங்க வந்தா நான் கண்டிப்பா பெஸ்ட் ஆஃபரா பண்ணுவேன். என்னை நம்பி கமெண்ட் பண்ணி என்னை நம்பி வரவங்களுக்கு இன்னும் பெஸ்ட் ஆஃபரா பண்ணுவேன். வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கு. நாளைக்கு வண்டிங்க வந்து சும்மா ஒண்ணு வருதுங்க. ஈகோ ஒண்ணு இருக்கு, பொலேரோ ஒண்ணு வருது, அப்புறமா இண்டிகா ஒண்ணு வருது, சாண்ட்ரோ ரெண்டு வந்திருக்கு, வேகனார் ஒண்ணு வருது. எல்லாமே நாளைக்கு அப்டேட் வரும். வீடியோ பார்த்துன்னு இருங்க. பக்கா கண்டிஷன் போடுறோம். வீடியோ பாருங்க. நன்றிங்க. இப்ப எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏ டு ஜெட் எல்லாமே காமிச்சிருவோம். நூறு கிலோமீட்டர் லைவ் வீடியோ காமிச்சிருக்கேன். இன்ஜின் சுத்தமா இருக்கு. ஆனா இந்த கலர் சீக்கிரம் ஓடிடும், மிஸ் பண்ணாதீங்க. நிறைய வண்டிக்கு நாளைக்கு ஆபீஸ்ல வீடியோ போட போறேன். ஷாப் வீடியோ காணாது கரெக்டா பாருங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, கமெண்ட் பண்ணுவோம். இப்போ போய் நிற்கிறது இதுவும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க. பண்ற எல்லாருக்கும் நன்றி. ஒரு நான் நல்ல பிரைஸ்க்கு இது கம்மிக்கே வாங்கி தரேன். அது air bag limited version, double air bag, அஞ்சு alloy wheel, power window, central lock, back wiper எல்லாமே வந்துடும். இனோவா சூப்பரா இருக்கு. எஃப்சி வந்து இருபத்தி ஒன்பது இருக்கு. எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டி. நாளைக்கு வாங்க, சுத்தமான வண்டி வந்திருக்கு. நாளைக்கு அப்டேட் பண்றேன். நிறைய வண்டிக்கு போறேன். என்னை நம்பி பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணினே இருங்க. உங்க ம- பேரை என் மனசுக்குள்ள இறக்கி வச்சிருக்கோம். அதே மாதிரி பண்ணுங்க. நன்றிங்க.